ஹாய் கைஸ், கவனிங்கம்மா. இப்போ நீங்கள் ரோப்பு ஏறணும் அப்படின்னா மெயினாக வந்து முதல்ல ரோப்பில் ஏறாதீங்க. இந்த மாதிரி பழுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி பழகப்படுத்துங்க, ஓகேங்களா? ரோப்பு ஏறுறதுல ஜீரோவாக இருக்கிறவங்க முதல்ல இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு பழுப்பு வந்து ஏறி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ ஒரு தம்பி இருக்காப்புல, இந்த தம்பி முதல்ல நம்ம அகாடமிக்கு வரும்பொழுது ஒரே ஒரு அடி கூட ரோப்பு ஏறலை, ஓகேங்களா? அப்படி ஏறாத தம்பி தொடர்ந்து வந்து நம்ம வந்து இப்போ கடந்த பிசி எக்ஸாமில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணிவிட்டு ரோப் ஏற முடியாமல் அன்ஃபிட் ஆயிரு. இப்போ இப்போ வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படி ஏறாரு பாருங்கள். அப்படி ஏறும்பொழுது நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம கையை வச்சு மட்டுமே ஏற முடியாதுங்க. பின்னாடி காலை கிக் பண்ணி பாடியை மேலே கொண்டு போகிற அந்த செகண்டை சரியாக பயன்படுத்தி நம்ம கிக் பண்ண சொல்ல மேலே இழுக்கிறதும் கரெக்டாக இருக்கணும். துல்லியமாக டைமிங் கவுண்ட் ஆகணும். கொஞ்சம் இங்கே நிறைய பேர் பண்ணுறது என் தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிக் பண்ணுவீங்க, கையை ஒன்றும் அவசரப்பட்டு முன்னாடியே போட்டுருவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கையை போட்டுருவீங்க, கிக் பண்ணுறது லேட் ஆகும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இடுப்பு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இடுப்பு பின்னாடி கொண்டு போயிடுவாங்க, ஓகேங்களா? அதாவது தொடை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் போகும், ஓகேங்களா? நம்ம உதைக்க உதைக்க தொடை தான் மேலே போகும், நம்முடைய பாடி ஃபுல்லாக மேலே போகாது, ஓகேங்களா? அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தலையிலிருந்து நம்ம முட்டி வரைக்கும், தலையிலிருந்து முட்டி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாடி பெண்டே ஆகக்கூடாது, ஓகேங்களா? நம்ம முட்டி பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிக் பண்ண சொல்ல நம்ம பாடி அப்படியே அப் ஆகணும். அந்த அப் ஆகிற நேரத்தை சரியாக பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கையை வந்து கிக் பண்ணி மேலே கொண்டு போகணும். இவ்வளோதாங்க. ரோப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு சயின்ஸ் தான், இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால் நீங்கள் ரோப்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரோப்பு ஏறிக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயம், ஓகேங்களா? அதனால் நீங்கள் ரிட்டன் எக்ஸாமுக்கு படிக்கும்பொழுது தொடர்ந்து ரோப்புக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நான் ஏறி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஏறி காமிக்க சொல்ல உங்களுக்கு பாடி நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். அதாவது எப்படின்னா பாடி வில் போல் வச்சு தான் நம்ம ஏறணும், ஓகேங்களா? இப்போ பின்னாடி காலை கிக் பண்ணுறேன், என் பாடி மேலே போகுது, நான் கையை மாற்றுறேன். நல்லா பாருங்கள், கிக் பண்ணுறேன், பாடி மேலே போகுது, அதே நேரத்தில் கையை இழுத்து வச்சு மாற்றுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் ரொம்ப முக்கியம். டைமிங் மிஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாடி தொங்கிடும், ஏறவே முடியாது. அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ரோப் யூஸ் பண்ண ரோப்பு ஏறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஷேர். ஹாய் கைஸ், கவனிங்கம்மா. Three nought three P C test பேட்ச்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி YEES ACADEMY-யில் ஆரம்பிக்கிறோம். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. அகாடமியில் சேர்ந்து படிக்க முடியாதவங்களுக்கு தான் இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ரெண்டு டெஸ்ட்டு உங்களுக்கு ஃப்ரீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்ச் வாங்குறவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சயின்ஸு, சோசியலு, என்னோடது புக் பாக்ஸு, இது எல்லாமே மெட்டீரியல் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலும் கிடச்சிரும், டெஸ்ட்டும் போட்டுக்கலாம். முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையில் உருவான டெஸ்ட் பேட்ச் தான். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ தரமாக இருக்கும். முதல் ரெண்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு மெசேஜ் பண்ணுங்கள், குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க.